கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே குமகிரி மலையில் அமைந்துள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சண்முகநாதர் திருக்கோவிலில் தைப்பூச தேர் திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. தைப்பூச திருவிழாவினை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஸ்ரீ முருகன் திருக்கோவில்களில் பக்தர்கள் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் வழிபட்டனர். இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே செட்டிமாறன்பட்டி கிருஷ்ணன் கொட்டாய் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள குமகிரி மலையில் அமைந்துள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சண்முகநாதர் திருக்கோவிலில் இரண்டாம் ஆண்டு தைப்பூச தேர் திருவிழா கடந்த 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்றது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் பால் குடங்களுடன் ஊர்வலமாக வந்த பக்தர்கள் குமகிரி மலையில் அமைந்துள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சண்முகநாதர் சுவாமிக்கு அபிஷேகம் செய்தும் நேர்த்திக்கடன் செலுத்தியும் வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சண்முகநாதர் சுவாமிக்கு சந்தன காப்பு அணிவித்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சண்முகநாதர் சுவாமியை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். மேலும் தைப்பூச திருவிழாவிற்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் முன்னாள் மிட்டஹள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பிரமணியன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை செட்டிமாரப்பட்டி கிருஷ்ணன் கொட்டாய் கிராமத்தை சேர்ந்த ஊர் கவுண்டர் உள்ளிட்ட கிராம மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
போ.